வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது வந்து பன்னீர் பர்கர். பன்னீர் பர்கருக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். Burger பன் ஒரு நம்பர், மயோனைஸ் அறுபது எம்எல், ஐஸ்பர்க் லெட்யூஸ் இரண்டு நம்பர், அவகாடோ பழம் நூறு கிராம், சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி நூறு கிராம், பன்னீர் முன்னூற்றி ஐம்பது கிராம், வெள்ளை மிளகுத்தூள் தேவைக்கேற்ப, உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவைக்கேற்ப. இப்போ இது வந்து எப்படி செய்ய போறதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், அதுக்கப்புறம் செஞ்சு காட்டுறேன் அது எப்படி பண்ணணும். இப்போ இந்த பேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரை பண்ற பேன்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேன் வந்து கிரில் டைப், அதாவது நான்ஸ்டிக் பேன்லயே பார்த்தீங்கன்னா அந்த கோடு கோடா வரும். இது எதுக்கு அப்படின்னீங்கன்னா, இப்போ நீங்க வந்து எந்த மாதிரி ஒரு மீட் அதுல பண்ணாலும் சரி, ஃபிஷ் பண்ணாலும் சரி, இல்லை வெஜிடபிள் பண்ணாலும் சரி, அதுல அந்த கிரில் மார்க் இருக்கும். இதுதான் ஹோட்டல்ல வந்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த கிரில் மார்க் வீட்டுல எப்படி கிடைக்கும்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதனால வீட்டுல டொமஸ்டிக்கா நீங்க பண்ணும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்ப நான்ஸ்டிக்ல வந்து இந்த மாதிரி கிரில் பேன் வருது, அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா அது பார்க்கறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். அது எப்படி செஞ்சீங்கன்னு பார்க்கறவங்க சாப்பிட்றவங்களுக்கும் வித்தியாசமா தெரியும். பன்னீர் ஏன் வந்து நம்ம பன்னீர் பர்கர் எடுத்தோம் வேற எதுவும் எடுக்கல அப்படின்னா, பன்னீர் வந்து பால்ல செய்யறது. இது வந்து ஒரு நல்ல காட்டேஜ் சீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இது வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டொமக் ஃபுல் ஆகும். நீங்க ஒரு பர்கர் இது சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்க மீல் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதுலயே உங்களுக்கு வந்து ஸ்டொமக் ஃபுல் ஆகும். அதனால தான் இப்போ நம்ம பன்னீர் செலக்ட் பண்ணியிருக்கோம். பேனை முதல்ல வந்து ஆன் பண்ணிட்டு சூடா ஆக்கிட்டு, இந்த கிரில் மார்க் வந்து எப்படி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பேன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூடா இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த கிரில் கலர் உங்களுக்கு கிடைக்கும். அதனால பிளா பேனை வந்து நல்லா சூடாக்கிக்கிட்டு முதல்ல, அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி அதில் நீங்கள் எண்ணெயை போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணலாம். வெண்ணெய் பட்டர் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து டேஸ்ட் இருக்கும், அதே மாதிரி நல்ல கலர் வரும். ஆனால் பட்டர் நிறைய பேர் இப்போ அவாய்ட் பண்ணுறாங்க, ஹெல்த் ரீசன்னாலையும் இல்லை வேற ஏதாவது அவங்களோட டயட் ரீசன்னாலையும் பட்டரை நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நான் உங்களுக்கு முன்ன சொன்ன மாதிரி பேன் வந்து சூடாக இருக்கும்போது, அந்த சூடு ஆயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த டெம்பரேச்சர் தெரியும் உங்களுக்கு. நான் முன்ன சொன்ன மாதிரி குக்கிங்ல வந்து ஃபார்முலாஸு இல்லை ரொம்ப ரூல்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செய்யலாம். இது இந்த மாதிரி சூடாகும் போது நீங்க வைக்கும்போது அந்த சவுண்ட் வருது பாத்தீங்களா, அந்த சவுண்டு தான் வந்து அதுக்கான விஷயங்கள்.
இதுல வந்து பன்னீர் வந்து ரெண்டு விதமா செய்யலாம். ஒண்ணு, நீங்க முன்னாடியே மேரினேஷன் பண்ணி வைக்கலாம். சால்ட்டு, பெப்பர், இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைசியா வேணும்னா சில்லி ஃபிளேக்ஸ், அந்த மாதிரி நீங்க ஏற்கனவே மேரினேட் பண்ணி வைக்கலாம். இல்ல இந்த மாதிரி பண்ணும்போது இதுலயும் சேர்த்து அது மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் பிளைனா செஞ்சு காட்டுறேன். நான் உங்களுக்கு இந்த பர்கர்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து வெங்காயம், தக்காளி, லெட்யூஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபில்லிங் வச்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம அதுலயும் கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க போறோம். இது வந்து ஸ்லோ ஃபயர்ல வச்சுட்டு இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்ன பண்றோம், எப்படி பண்றது அது பார்த்துக்கலாம். இப்போ வந்து பிரெட் நீங்க யூஸ் பண்றீங்க. சான் பர்கருக்கு நீங்க பிரெட் யூஸ் பண்ணும்போது அந்த பிரெட் வந்து ட்ரையா இருக்கும். அதாவது சாப்பிடும்போது வந்து ரொம்ப ட்ரையா இருக்கிற மாதிரி தெரியும். அதனால அதுல வந்து மயோனைஸ் இல்ல மயோனைஸ்ல வந்து எக் மயோனைஸ் வருது, எக் இல்லாம மயோனைஸ் வருது. அதனால அந்த மாதிரி பேக்கெட் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட்லயே உங்களுக்கு ரொம்ப சீப்பாவே கிடைக்கும். வெளியில போய் வாங்கி நம்ம சாப்பிட்றதோட வீட்லயே நம்ம பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு இன்னும் திருப்தியா இருக்கும். அது அந்த மாதிரி பிரெட்டுக்கு வந்து மயோனைஸ் அந்த மாதிரி ஏதாவது இல்ல பிரெட் ஸ்ப்ரெட், சீஸ் ஸ்ப்ரெட் அந்த மாதிரி ஏதாவது நீங்க போடும்போது நீங்க கடிச்சு சாப்பிடும்போது அந்த ஹார்ட்னஸ் தெரியாது, அது வந்து ரொம்ப சாஃப்டா தெரியும். அதனால அந்த மயோனைஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். மயோனைஸ்க்கு மேல இப்ப நம்ம வந்து இது கூட என்ன சேர்த்துக்க போறோம் அப்படின்னா அவகாடோ பழம். அவகாடோ பழம் வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமா வந்து லிவர், உங்களுக்கு லிவர்ல இருக்க அந்த மாதிரி சுத்தம் பண்றதுக்கு இந்த அவகாடோ பழம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. ஸோ அவகாடோ பழம் வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி அது சேர்த்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறமேட்டு உப்பு. உங்களுக்கு எந்த மாதிரி உப்பு வேணும்? நிறைய பேருக்கு உப்பு கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க, இல்லை உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்க போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு மைனஸ், ஏன்னா அது உங்களுக்கு ஒரு கிரிப் கிடைக்கும். இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அழகா ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப உங்க ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. அதே சமயத்துல வந்து உங்களுக்கு பன்னீர் அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
இந்த தான் கிரில் மார்க் நான் சொன்னது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி மார்க் வந்து இந்த மாதிரி பேன்ல மட்டும் அழகா வரும். இதை வந்து இந்த கிரில் மார்க் வந்து உங்களுக்கு எல்லா வித விஷயத்துலையும் வரும். இப்போ வந்து ஒரு சிக்கன் நீங்க வந்து இந்த மாதிரி போட்டீங்கன்னா மேல வந்து கிரில் வரும். இது ஒண்ணுதான் நமக்கும் ஹோட்டலுக்கும் உள்ள வித்தியாசம். வீட்டுல இந்த மாதிரிலாம் எப்படி செய்யறோம், வெளியில தான் இந்த மாதிரிலாம் கிடைக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. வீட்லயும் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்யறோம். இப்போ உங்களுக்கு பன்னீர் ரெடி ஆயிடுச்சு, குக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் burger இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மயோனைஸ் இதுல வந்து உங்களுக்கு கொஞ்சம் காரமா வேணும்னா இதுல நீங்க வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். இல்ல இன்னும் காரமா வேணும்னா டொபாஸ்கோன்னு ஒரு சாஸ் விற்குது சூப்பர் மார்க்கெட்ல, அது கொஞ்சோண்டு நீங்க சேர்த்தீங்கன்னா நல்ல காரமா இருக்கும். முதல்ல மயோனைஸ் பிரெட்ல ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அது தடவிக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் பர்கர்ல வந்து நீங்க மேல சீஸ் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலா சிக்கன் burger, வெஜிடபிள் burger நீங்க பாடும்போது அதுல வந்து சீஸ் வைப்பாங்க. இதுல நீங்க சீஸ் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு இப்ப மயோனைஸ் வச்ச பிறகு அதுல வந்து லெட்யூஸ், லெட்யூஸ்ன்றது இது ஒரு நல்ல விஷயங்கள். ஏன்னா வந்து சாலட் நீங்க சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா லெட்யூஸ் நிறைய சேர்த்துக்குவாங்க. வெறும் லெட்யூஸ் இதுல வந்து ரொம்ப ரொம்ப விட்டமின் ஏ, விட்டமின் சி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸோ லெட்யூஸ் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க ரெடி பண்ண அந்த மிக்சர் இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு ஸ்பைசினஸ் வேணும்னா கொஞ்சோண்டு சில்லி ஃபிளேக்ஸ், பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது, சில்லி ஃபிளேக்ஸ் இல்லைன்னா சில்லி சாஸ் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். இதுல அவகோடா இருக்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. நார்மலா இந்த மாதிரி சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. அவகோடா வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வீட்டுல கெஸ்ட் வரும்போது அவங்கள்ட்ட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப வித்தியாசமான ஒரு டிஷ்ஷா இருக்கும். இதுக்கப்புறம் பர்கரை வந்து க்ளோஸ் பண்ணணும். இதுல நீங்க கார்னிஷா எது வேணா வைக்கலாம். மேல ஒரு சின்ன டொமேட்டோ கார்னிஷா வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம். இப்போ burger ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து அக்கம்பனிமெண்ட் பார்த்தீங்கன்னா வேஃபர்ஸ், அதாவது பொட்டேட்டோ உருளை சிப்ஸ் அந்த மாதிரி, இல்லை ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு அக்கம்பனிமெண்ட்டாக இருக்கலாம். எந்த ஒரு இந்த மாதிரி சாண்ட்விச் burger இதுக்கு எல்லாம் வந்து ஒரு சாஸ் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அந்த சாஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இதுல டொமேட்டோ சாஸ் நீங்க சாப் சேர்த்துக்கலாம், இல்லை மயோனைஸ் சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்வீட் சில்லி சாஸ் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்க சர்வ் பண்ணீங்கன்னா சாப்பிட்றவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் மீல் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். Paneer burger ready.